இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Congress இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் Congress எத்தனை இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, இந்த 2014 Congress நிறைய இடங்களில் போட்டி போட்டாங்க இந்த வருஷம் போட்டி போடுறதை விட. ஆனால் 44 இடம் தான் ஜெயிச்சாங்க. 2019 அதோட ஒரு 6 சீட் அதிகம், 52 இடம் தான் ஜெயிச்சாங்க. எதிர்கட்சி அப்படின்ற அந்தஸ்து கூட வரல. 2024 எவ்வளவு ஜெயிக்கக்கூடும் அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 10 இடங்களில் அவங்க வந்து போட்டிடுறாங்க. அந்த 10க்கு 10 அவங்க ஜெயிப்ப அதீத வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் கேரளாவில் 20 இடங்கள் போட்டிடுறாங்க. மேக்சிமம் 20க்கு 20 ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி மாற்றி ஜெயித்தாலும் இந்தியா அலைன்ஸில் இருக்கக்கூடிய லெஃப்ட் பார்ட்டி தான் ஜெயிப்பாங்க. அதனால் ஒரு 15 இடம் போட்டுக்கிறேன். 20க்கு 20 அங்கே ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கடுத்து கர்நாடகா பார்த்தோம் அப்படின்னா அங்கே 28 சீட்டு இருக்குது. அங்கே குறைஞ்சபட்சம் ஒரு 10 சீட்டாவது Congress வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே காங்கிரஸினுடைய ஆட்சி இருக்குது. அதுக்கு அடுத்தது தெலுங்கானா. தெலுங்கானாவில் 17 சீட்டு இருக்குது. அங்கே ஒரு 10 சீட்டாவது Congress வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது வந்து சவுத்து. ஆந்திராவில் அவங்களுக்கு பேஸ் இல்லை, ஆந்திராவை அதனால் விட்டுடலாம். அதற்கு அடுத்தது வந்து மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேசத்தில் 28 சீட்டு இருக்குது. அங்கே குறைஞ்சபட்சம் 5 சீட்டாவது அவங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதற்கு அடுத்தது ராஜஸ்தான். ராஜஸ்தானில் 25 சீட்டு இருக்குது. அங்கே குறைஞ்சபட்சம் 8 சீட்டாவது அவங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்தது பீகார். பீகாரில் மொத்தம் 40 சீட்டு. அங்கே ஆர்ஜேடியோட அலைன்ஸில் இருக்கிறாங்க. 9 சீட்டை நம்ம போட்டிடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். குறைஞ்சபட்சம் ஒரு 5 சீட்டாக தான் அங்கே ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அலைன்ஸாக பார்த்தா india alliance அங்கே ஒரு 20 சீட்டு ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. யூபியில் மொத்தம் 80 சீட்டு. அதில் 17 சீட்டில் Congress வந்து போட்டிடுறாங்க. எஸ்பியோட அலைன்ஸில் இருக்கிறாங்க. அலைன்ஸ் ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 30 இடம் வரைக்கும் அங்கே வந்து எஸ்பி Congress அலைன்ஸ் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ராகுல் காந்தி அங்கே போட்டிடுறார். அமேதி, ரேபரலி காங்கிரஸினுடைய கோட்டை அப்படின்னு சொல்லலாம். அந்த 2 இடங்களில் கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சிருவாங்க. நான் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 சீட்டு யூபியில் ஜெயிப்பாங்கன்னு போடுறேன். அலைன்ஸாக ஒரு 30 இடம் வரைக்கும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மகாராஷ்டிரா பார்த்தோம்னா 48 சீட்டு. அங்கே வந்து சிவசேனா ஒரு மேஜர் பார்ட்னராக இருக்கிறாங்க. அவங்க நிறைய இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 இடத்துக்கு மேலே வந்து india alliance அங்கே ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காங்கிரஸுக்கு நான் ஒரு 5 இடம் கொடுக்குறேன். பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் 13 சீட்டு. அந்த 13ல் ஆப்பு Congress கிட்ட தான் போட்டி இருக்குது. ஸோ நான் ஒரு 5 இடம் போட்டுக்கிறேன். ஹரியானாவில் 5 இடம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 10 இடம் இருக்குது ஹரியானாவில். ஸோ டெல்லியில் ஒரு இடம், டெல்லி ஈஸ்ட் கன்னியாகுமார் அவர்கள் கன்ஃபார்ம் வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் ஒரு 15 இடம் அப்படின்னு போட்டாலும் 100க்கு மேலே அவங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நான் ஃபேர் எஸ்டிமேஷனாக தான் போட்டிருக்கேன், ரொம்ப அதிக இடங்கள் கூட கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி பார்த்தாலே 100 இடத்துக்கு மேலே Congress ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. Congress 320 இடங்களில் மட்டும்தான் போட்டியே போடுறாங்க.
மற்ற இடங்கள்லாம் மாநில கட்சிகள் தான் பாஜகவோடு ஒத்தைக்கு ஒத்த அப்படின்னு நிற்கிறாங்க. ஸோ அதன்படி பார்த்தோம் அப்படின்னாலே Congress இந்த இந்த மாநிலங்கள்லாம் இவ்வளோ சீட்டு ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். மிச்சம் நிறைய ஸ்டேட்ஸ் இருக்குது. அசாமில் அவங்க கெயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈஸ்ட் இந்தியாவில் அவங்க கெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நான் ஒரு ஃபேராக இப்போதைக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச இடங்களை மட்டும்தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ இந்தந்த இடங்கள்லாம் கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. ஒரு 100லேருந்து 120 சீட்டு Congress வெற்றி பெற்றாலே அது இந்தியா அலையன்ஸுக்கு ஒரு பெரிய பூஸ்டப்பாக தான் இருக்கும். ஏன்னா காங்கிரஸை தாண்டி 100 இடங்களுக்கு மேலே ஜெயிக்கக்கூடிய கட்சி இந்தியா அலையன்ஸில் கிடையவே கிடையாது. ஸோ 100 இடங்களுக்கு மேலே இந்தியா கூட்டணியில் Congress வெற்றி பெற்றாலே Congress தலைமையிலான ஒரு ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுக்கு பிஜேபியை நம்ம அவங்க எத்தனை இடங்கள் கம்மி பண்ணுறாங்க கடந்த முறை ஜெயிச்சதுலேருந்து அப்படின்றது அதில் ரொம்ப முக்கியம். கடந்த வாட்டி 303 ஜெயித்தாங்க. அதிலிருந்து 200 பிலோ 200 கொண்டு வராங்களா இல்லை 200 சொச்சம் கொண்டு வராங்களா அப்படின்றத பொறுத்து தான் இதெல்லாம் அமையும். அதனால் Congress 100க்கு கீழே ஜெயிச்சாங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை, 100க்கு மேலேயாவது ஜெயிக்கணும். நம்ம இப்போ சொல்லியிருக்கிற எஸ்டிமேஷன் படி பார்த்தா 100 இடத்துங்களுக்கு மேலே ஜெயிக்கப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கடந்த வாட்டி 52, அதை அப்படியே அவங்க டபுள் ஆக்குனாங்கன்னா ஒருவேளை பிஜேபி ஆட்சி அமைஞ்சாலும் கூட ஒரு வலுவான எதிர்கட்சியாக Congress வந்து இருக்கும். கடந்த முறை மாதிரி ஏனத்தானா அப்படின்ட்டு சட்டங்களை கொண்டு வர முடியாது. ஸோ காங்கிரஸினுடைய ஆதரவும் தேவைப்படும். ஸோ எதிர்கட்சி வலிமையாக இருந்தாலே ஜனநாயகத்துக்கு அது ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஸோ இத்தனை இடங்களில் Congress வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.